அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஐந்து ஆண்டில் இரண்டு முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்திருக்கிறோம். விவசாயிகள் இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய மின் மோட்டார் இயக்குவதற்கு அதிமுக ஆட்சியில் மும்முனை மின்சாரத்தை வழங்கினோம். எந்த நேரத்தில் போனாலும் விவசாயிகள் தங்களுடைய மின் மோட்டாரை இயக்கலாம். அதே போல குடிமராமத்து திட்டத்தில் இந்த பகுதிக்கின்ற குளங்கள் அனைத்தும் தூர்வாருகின்ற சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். இதனால அந்த குளங்கள் கண்மாய்கள் எல்லாம் இன்றைக்கு மழை காலத்தில் நீர் நிரம்பி கோடை காலத்தில் நமக்கு தேவையான நீர் கிடைக்கின்ற சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டும் இயற்கை இயற்கை சீற்றங்கள், பேரிடர் காலங்கள், கனமழை, விவசாயிகள் பயிரிட்ட பயிர்கள் எல்லாம் சேதமடைகின்ற பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் இணைக்கப்பட்டு அந்த பாதிப்புக்குள்ளான விவசாயிகள் எல்லாம் கணக்கிட்டு அந்த சேதத்துக்கு உண்டான பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.